இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க போகிறது கோதுமை தோசை தாங்க. அதுக்கு நான் கோதுமையை சலிச்சு எடுத்துட்டேன். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடி பொடியாக நறுக்கின மிளகாய், இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி, கேரட், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் எடுத்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை பொடி யூஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது தோசை பதத்து அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சிடலாம். அது கால் மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சது கடுகு, வெங்காயம், நான் பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க, கருவேப்பிலை, பூண்டு, பொடி பொடியாக நறுக்கின பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், வீட்லேயே அரைச்சி வச்ச மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க, அந்த பச்சை வாசம்லாம் போகிறதுக்காக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கட்டியாக இருந்தால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இப்போ தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவு ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே அடியெல்லாம் வெந்துச்சுங்க. அப்படியே அதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கோதுமை தோசை ரெடி ஆகிருச்சு. நீங்கள் இதுக்கு தேங்காய் சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளி சட்னி எடுத்திருக்கேன். சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.